ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அப்படி ஹாய் சொல்லுங்க. நீ ஒரு ஹாய் சொல்லிட்டு போய் படுமா. அப்படியே அப்படியே ஒரு ஹாய்.
அவ இப்பதான் நல்ல மூட்ல பால் குடிச்சிட்டு இருக்கா.
சரி குடிமா குடிமா. அப்படி நீங்கள் ஹாய் சொல்லுங்க. ஹாய். இன்னும் அஞ்சாறு நாள் சொல்லுவோம் மாட்டேன்.
ஹாய். இப்பயே சொல்லிட்டா ஹாய்.
ஹாய் இல்லை ஏன்.
ஏய், இவன் ரவுடி, அவளோட பெரிய ரவுடி.
ஆமாம், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் எல்லாமே உங்களுக்கு வந்து புதுசாக இருக்கும். இன்னைக்கு வந்து நம்ம வந்து நிரூபிக்க போகிறோம். நாங்கள் வந்து இது இத்தனை நாள் வந்து உண்மையை சொல்கிறோமா பொய் சொல்கிறோமான்னு சொல்லிட்டு நீங்களே குழம்பிட்டே இருந்திருப்பீங்க. இது வந்து என்ன இவங்க வந்து ஒருவேளை அதான் ப்ரொமோஷனா?
இவன் வந்து ஆக்சுவலாக நிரூபிக்கிறதுக்காக இந்த வீடியோ போடல. இவனுக்கு வந்து ஹாப்பி. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நமக்கு ஒரு இது வாங்கியிருக்கோம், அதுக்கான இது வந்த உடனே இவனுக்கு ஒரு ஹாப்பி. அதுக்காக
ஆமாம், அதுவும் பொண்டாட்டி பேரில் வாங்கியிருக்கோங்கும் போது அதில் உள்ள ஒரு சந்தோஷமே தனி தானே. என்னல கோவப்படாதா நீ.
அவாட்ட கொடுக்கணுமா அதை?
இப்போ வந்து இன்னும் லைனாக வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பால் காய்ப்பு வந்து நம்ம ரொம்ப கிராண்டாக பண்ணியிருக்குமா, சிம்பிளாக பண்ணியிருக்குமா, யாரெல்லாம் இன்வைட் பண்ணியிருக்கோம், அது எல்லாமே வந்து உள்ளுக்குள்ளே இருக்குது நமக்கு.
ஆக்சுவலாக சர்ப்ரைஸ் வீடியோலாம் பால் காய்க்கிறதுக்கு முன்னாடியே எடுத்தாச்சு.
ஆமாம், எல்லாமே அதான் சொன்னால நம்ம கார்த்திகைக்கு முன்னாடியே வந்து நம்ம பால்லாம் சிம்பிளாக காய்ச்சி எடுத்து முடிச்சாச்சுன்ற மாதிரி நம்ம வீடியோவில் சொல்லியிருந்தோம். அதுதான் சிம்பிளாக கிராண்டான்றது நம்ம ஓப்பனாகவே பார்க்க போகிறோம். நம்ம அதிலே சொல்லியிருந்தோம்ல, சர்ப்ரைஸ் வீடியோலேயே சொல்லியிருந்தோம்ல. அதில் வந்து பார்த்தீங்கன்னா
நாங்கள் வந்து இதை அப்லோட் பண்ணணுன்ட்டு எடுக்கல,
ஆமாம், அப்லோட் பண்ணோங்கிற மைண்ட் செட் இல்லை. இருந்தாலும் இப்போ வந்து அது என்ன சொல்கிறது, சந்தோஷத்தின் வெளிப்பாடாக வெளியில் வீடியோவாக வந்துருச்சு. நம்ம வந்து அதை அதான் பண்ணுற ஐடியாவே இல்லை. பண்ணுற ஐடியா எதுக்கு இல்லைன்னா, இது வந்து நம்ம அப்படியே என்ன சொல்கிறது, அப்படி நமக்குள்ளே வந்து மறைச்சி வச்சிடலான்ற மாதிரி தோணுச்சு. அது காரணம் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கஷ்டப்பட்டு இந்த வீடை வந்து நம்ம இப்போ வாங்கியிருக்கோம். நம்ம வந்து என்ன சொல்கிறது, ரொம்ப இதை என்ன சொல்கிறது, ஆமாம் அதான் சொல்கிறேன்.
கடனில் தான் இருக்கு.
அதனால் நமக்கு அப்படி தோணுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதை நிரூபிக்கும் வகையில் நான் என்ன செய்ய போகிறேன் என்றால் என்னமா டான். இது வந்து பார்த்தீங்கன்னா பத்திரம் அல்ல, பத்திரம் முடிந்து பட்டாவே வந்து விட்டது. அதாவது பத்திரம் வாங்கி திருப்பி பட்டா வாங்கணுமா. இது வந்து பார்த்தீங்கன்னா இல்லை, ஆனால் உண்மையை சொல்லணும்னா இதில் உள்ள டீட்டெயிலாம் வந்து எனக்கு அதிகமாக சுத்தமாக தெரியாது.
பட்டா தானே மெயின்.
எனக்கு வந்து டவுட் எல்லாமே நான் வந்து
அவட்ட கொடுக்கணுமா?
என்னம்மா நான் வந்து கேட்டு தான் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன் இதை பற்றி. இப்போ இந்த பட்டாவின் பெயரை பார்த்து விடுவோமா? இதில் எனக்கு ஒரு சந்தோஷம்னு வச்சுக்கோங்களேன். Don Don Don. என்ன போட்டு இருக்கிறது?
சுரேஷ் மனைவி அனிஷா.
சுரேஷ் மனைவி, சுரேஷ் பொண்டாட்டி அனிஷான்னு போட்டா என்ன? இல்லை, அதுவும் பொண்டாட்டிங்கிறது தமிழ் வார்த்தை தானே, ஏன் அப்படி போட்டா என்ன? அப்போ மனைவி, அப்போ மனைவி ஒருத்தி, பொண்டாட்டிக்கு இன்னொருத்தி, ஒய்ஃபுக்கு ஒருத்தி, அப்படி.
மனைவி தான் தூய தமிழ். இல்ல, பொண்டாட்டிங்கிறது வடமொழி. பொஞ்சாதி தான் ஷார்ட்டா பொண்டாட்டி.
சரி, அப்போ பொண்டாட்டி அப்போ ஒன்று ஒன்றுக்கு ஒன்று ஒன்று, பொண்டாட்டிக்கு ஒன்று, பொஞ்சாதிக்கு ஒன்று, மனைவிக்கு ஒன்று, வேற என்ன இருக்கு?
இப்ப நம்ம மனை வாங்கியிருக்கோம்ல, அதனால மனைவின்னு போட்டுக்கணும்.
ஓ மனை
மனைவி இருக்க போற மனைவி.
போட்டு தாக்கு போட்டு தாக்கு அடிச்சு நொறுக்கு அப்படி டான்ஸ் ஆடு. எட்டு கிட்டு கிட்டு கிட்டு.
இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பீடாகவே முடிச்சிருக்காங்க. இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் நம்ம
ஆமா, எல்லாமே அவங்களே, நம்ம ஒண்ணுமே அலையவே தேவையில்ல. நம்ம காசு மட்டும் தான் கொடுத்துருக்கோம், மீதி எல்லாம் அவங்களே ரெடி பண்ணி.
ஆமாம் ஆமாம் பத்திரம் வந்து நம்ம வெறும் கையெழுத்து மட்டும் போட்டு வந்தாச்சு. அதுவும் குயிக்காக முடிஞ்சுச்சு. உள்ளே போய் நம்ம வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது.
அது மாதிரி இந்த கரண்ட்டு வந்து நம்ம பேருக்கு மாத்துறது அதெல்லாம் அவங்க எல்லாம் ரெடி பண்ணி.
ஆமாம் ஆமாம் எல்லாம் ஆமாம், பட்டாலேருந்து பேர் மாற்றுறதுலேருந்து கரண்ட்டுலேருந்து எல்லாமே மாற்றி குயிக்காக ஒரு விறுவிறுன்னு முடிஞ்சிருச்சு. நம்ம வந்து அலைச்சல் கிடையாது நமக்கு.
நம்ம கேட்கறதுக்குள்ள அவங்களே எல்லாம் கடகடன்னு ரெடி பண்ணி கொடுத்தாச்சு.
ஆமாம், அதனால் பரவாயில்ல. இந்த நியூ இயர் வந்து இப்போ எல்லாருக்குமே இப்போ நான் இங்கிலீஷில் லைட்டாக பேசுகிறேன்.
இந்த நியூ இயர்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் நான் என்ன எல்லாருக்கும் ஹாப்பி அட்வான்ஸ் நியூ இயர்.
ஆமா,
எல்லாரும் ஜாலியாக என்ஜாய் பண்ணி கொண்டாடுங்க. எங்களுக்கு வந்து இந்த வருஷம்
நம்ம வந்து நியூ இயரை நியூ ஹோம்ல செலிப்ரேட் பண்ண போறோம்.
செலிப்ரேட் பண்ண போகிறோம்.
புது வீடு, புது இயரு, புது பொண்டாட்டி இல்ல, பழைய பொண்டாட்டி.
புது பொண்டாட்டி, புது மனைவி, இல்லை நான் இனி வந்து பொண்டாட்டி, புது மனைவி எல்லாமே இருக்கு. நெக்ஸ்ட் வந்து நம்ம நாளைக்கு வந்து என்ன பண்ண
ஃபர்ஸ்ட் சண்மதி தான் அந்த புது நியூ இயருக்கு புது வீட்டில் கொண்டாடுறோம்.
அப்படியா? சரி, அதான் சொல்லிட்டோம்ல, அவளுக்கு கார் இவளுக்கு வீடுன்னு. அப்படிதானாமோ?
சண்மதி தான் லக்கில லக்கு ரொம்ப. ஏன்னா அவளுக்கு வந்து இந்த ஓடி ஆடி விளையாடுறது அவ சொந்த வீட்டிலே விளையாட போறா.
ஆ ஆ ஆ ஜாலி, பயங்கர குஷியா இருக்கா அவளை.
விளையாடுறது. ஆமா
ஆனால் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு பிள்ளைங்களுக்குமே இங்கே வந்த உடனே, அங்கே விட இங்கே வந்த உடனே அப்படியே ஃப்ரீயாக என்னமோ அவுத்து
ஆமா, ஃப்ரீயா எந்த வசதிலாம் ஜாலியா தான் இருக்கா, இடக்கே பண்ண மாட்டேங்க.
விட்ட மாடு
இவளும் ஜாலியா எனி டைம் சிரிச்சுக்கிட்டே இருக்கா.
ஆமாம், இல்லைனாலுமே சிரிச்சுட்டு தான் இருப்பா அம்மாவா.
இப்ப அவளோட ஏஜ் வந்து அந்த பட்டா அது கையில கொடுத்தா அவ பாட்டு
இந்த
வாயில வச்சுக்கோ.
வச்சுக்காம வச்சுக்காம ஏல கிறுக்கு பையல, கிறுக்கு பையனை ஒருத்தன் வந்துருவானே. இப்போ கிளம்பிட்டாயா கிளம்பிட்டாயா வைப்ரேஷன். சரி, நியூ இயர் வந்து நம்ம இப்போ நைட்டு வந்து இன்னைக்கு நியூ இயர் வந்து நம்ம செலிப்ரேட் பண்ண போகிறோம்.
ஆமா, எனக்கு வந்து எந்த வருஷமே நியூ இயர் செலிப்ரேட் பண்ண அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இருக்காது. இந்த வருஷம் ரொம்ப எக்ஸைட்டிங்கா இருக்கேன் நியூ இயர் செலிப்ரேட் பண்றதுக்கு.
ஒய்
ஏன்னா இது வந்து நம்ம வீடு, சொந்த வீடு.
அப்படி இல்லை ஏன் கிறுக்கு பையல. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நம்ம பட்டாசு வெடி கிடின்னு இது வரைக்கும் நம்ம நியூ இயர் வந்து இது வரைக்கும் என்னோட நியூ இயர் வந்து வேற லெவலில், அதாவது வேற மாதிரி ஃப்ரெண்ட்ஸோட அப்படி ஜாலியாக என்ஜாய் பண்ணி அந்த மாதிரி இருந்திருக்கு. இந்த வருஷம் வந்து ஃபேமிலியோட, அதாவது ஒரு ஒரு இப்போ கல்யாணத்துக்கு அப்புறம் அதிகமாக வந்து இது பண்ணல. ஏன்னா நாங்கள் வந்து பீச்சில் போயிட்டு மெரினா பீச்செல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். ஃபுல்லாக பயங்கர ஃபன்னாக பயங்கர ஜாலியாக போவோம். நம்ம இந்த வருஷம் வந்து நம்ம அதை இந்த வருஷம் இல்லை, இந்த கொரோனாக்கு அப்புறமே வந்து ஃபுல்லாக மிஸ் பண்ணியாச்சு.
ஆமா,
நம்ம போக முடியல. இப்போ இந்த வருஷம் நம்ம ஃபேமிலியோட ஜாலியாக பட்டாசு வெடிச்சு கொண்டாட போகிறோம். இப்போ நியூ இயர்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நூரியம்மா பட்டாசுலாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. நம்ம வசகுட்டிக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருக்காங்க, சன்மதிக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கல.
அது எப்படி அங்கேயே சொல்லிட்டு
ஆமாம், அதை வந்து இப்போ நம்ம நியூ இயர் ட்ரெஸ்ஸை வந்து வசுக்குட்டி வந்து போட்டுட்டு என்ஜாய் பண்ண போகிறான். இன்னைக்கு பட்டாசு அப்படி பட்டாசு வெடிக்குமா வேண்டாமா? சரி, நம்ம இப்போ வீட்டு வாசல்ல போட்டு வெடிச்சு வீட்டு வாசல்ல குப்பையாக்கி அதை அள்ளி கொண்டாட போகிறோம் ஜாலியாக. உனக்கு எப்படி
யாரும் கேட்க முடியாது. நம்ம வீட்டு வாசல், நம்ம குப்பை, நம்ம
அள்ளணும், அப்புறம் தான் நம்ம இல்லை நம்ம வந்து அள்ளிடணும் குயிக்கா. அதாவது யாருக்குமே நம்ம வந்து டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் நம்ம வந்து நம்ம வீட்டு வாசல்ல யாரும் கேட்க முடியாது.
இல்ல, நம்ம வீட்டு குப்பை ஃப்ரீயா வெடிக்கலாங்க.
இல்லை வெடிக்கலாம்.
இதே நம்ம
வாடகை வீட்டில் என்னன்னா என்ன பிரச்சனைனா, இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் இருந்த வீட்டில் மெயின்டெனன்ஸ்னு ஒரு தொல்லை அது இதுன்னு சொல்லிட்டு நமக்கு நிறையா இருக்குது. அதில் வந்து நம்ம பண்ணி தான் ஆகணும். இது வந்து நம்ம ஒரு நாள்னா 2 நாள் கழிச்சு கூட நம்ம வீட்டு வாசல் நமக்கு பார்த்துக்க தெரியும். நம்ம வந்து கிளியராக நம்ம வச்சுக்கலாம்.
நம்ம வீட்டு மாடியில வெடி வைக்கலாம், வாசல்ல வைக்கலாம்,
பக்கத்து வீட்டு வாயில வைக்கலாம், அப்படின்னு
வீட்டுக்குள்ள கூட வைக்கலாம்.
வீட்டுக்குள்ளே வைக்கலாம். எல்லாரும் பிறகு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகலாம் காலையிலே. என்ன அப்படி பாப்பா பாரு ஜாலியா இருக்கா? என்னம்மா தங்க குட்டி என்னன்னு கேளு. சிக்கா என்னன்னு கேளு. அப்படி ஹாப்பி
ஹாப்பி நியூ இயர் சொல்லுது.
சொல்லு. ஹாப்பி நியூ இயர் சொல்லு. ஹாப்பி
Happy new year.
சொல்லுமா. Happy new year 2014. ஐயோ 2024.
இவன் வந்து டைம் டிராவல் பண்ணி 2013க்கு போயிட்டான். இப்போ வந்து 2014க்கு
இல்லை நான் 14ல இருந்தேன்னா 10 வருஷத்துக்கு முன்னாடி நான் எங்கே இருந்திருப்பேன்? கண்கள் இரண்டால் உன் கண்கள் இரண்டால் உன்னை கட்டி அணைத்தால் அணைத்தால்.
நீ வந்து நீ 14 வந்து சென்னையில தான் இருந்த.
சென்னையில தான் இருந்தேன்.
ஆமா ஆமா. அப்போ நம்ம லவ்வர்ஸா இருந்தோம்.
அப்ப லவ் மூட்ல இருந்தேன். அப்போ
அப்ப இப்ப லவ் முடியல இல்லையா?
இப்போ வந்து ஃபேமிலி மோட்ல இருக்கும். இது வந்து ஃபேமிலி கோல். நீ வந்து ஆசைப்பட்ட மாதிரி திரைப்படத்துல வந்த மாதிரி நமக்குன்னு 2 குழந்தைங்க, இப்போ 4 ஆயிட்டு நான் ஒரு குழந்தை, அப்புறம் நமக்குன்னு ஒரு வீடு அப்புறம் வேற என்ன, அப்புறம் வேற என்ன, அப்பாக்குன்னு ஒரு மனைவி, நீ பொண்டாட்டி,
4 மனைவி, மனைவி வித் மனைவி.
நீ பொண்டாட்டி, அப்பாக்குன்னு ஒரு மனைவி. பயங்கர ஹாப்பி தானே அப்பா. அப்போ
அப்ப மனைவி யாரு?
மனைவி வந்து சீக்ரெட் சொல்லப்படாது. நீ வந்து பொண்டாட்டி பொண்டாட்டி வேலையை மட்டும்தான் பார்க்கணும். அதுக்கப்புறம் மனைவி யாரு மண்ணாங்கட்டி யாருன்ற கேள்விலாம் இருக்கக்கூடாது. Happy new year ஞாபகம் வச்சிருக்க பாருங்க அம்மாவா. அப்படி சொல்லிடு. ஹாப்பி நியூ இயர் சொல்லு. கை தட்டி சொல்லு, கை தட்டி சொல்லு. Happy to you.
Happy to you.
அண்ணா ஒரு பாப்பாவும் சொல்லியா நீ சொல்லுங்க.
Happy new year.
பாப்பாவுக்கு சொல்லிவிடு, பாப்பாவுக்கு சொல்லிவிடு, பாப்பாவுக்கு சொல்லு சொல்லு.
சொல்லுமா பாப்பா, சொல்லுமா சொல்லு பாப்பா, கை கொடு. Happy new year. எல்லாரும் நம்ம கை கொடுத்துக்கோ வாங்க. Happy advance new year.
Happy new year.
அப்பா கொடு.
அம்மைக்கு அம்மைக்கு
Happy advance new year.
அம்மைக்கு அம்மைக்கு happy new year சொல்லியாடா பாரு.
Happy advance new year.
Happy new year, happy new year, happy new year, happy new year.
Happy advance new year. கிறுக்கு குடும்பங்களா? சரி ஓகே, எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர். அப்படி பாய் சொல்லிடு. இந்த வருஷம் வந்து ரெசல்யூஷனா என்ன சொல்லுவாங்க?
ரெசல்யூஷன் என்ன பண்ண போறா?
நான் வந்து ஒன்று எடுத்திருக்கேன். நான் வந்து இது நான் வீடியோவில் சொல்ல விரும்பல, அனிஷாட்ட நான் சொல்கிறேன். அடுத்து
சும்மா சொல்லுவா வீடியோல.
செவிட்ட பேத்துருவேன். நான் வந்து ரொம்ப அதாவது எல்லா இதுக்குமே இப்போ வந்து என்ன சொல்றது, பொறுமை, அமைதி.
நான் சொல்றேன், கண்டுபிடிச்சிட்டேன். நீ இப்பயே அமைதியா தான் இருக்கா?
இல்லை இல்லை, இப்போ அமைதினா இல்லை, நான் இப்போ வந்து என்ன சொல்றது, ஏதாவது ஒரு இதுக்குன்னா டென்ஷன் வந்து எனக்கு கொஞ்சம் மண்டை கொஞ்சம் அதிகமாகவே ஏறும்.
மண்டைக்குள்ள அதிகமாயி அழுதுரும்.
டென்ஷன் சென்சிட்டிவாக இருக்கேன். இல்லை நான் வந்து அழுகைய விட போகிறேன்.
அழாம இருக்க போறானா?
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா
அழுதா நான் வீடியோல சொல்லிடுறேன், சரியா?
அழுகையும் விட
வீடியோவை சாட்சி வச்சுதான் இந்த ரெசல்யூஷன் எடுத்திருக்கா.
இல்லை இல்லை, அதான் சொல்கிறேன், அழுகை
5 lakh subscriber வச்சு நீ வந்து 5 lakh plus subscriber வச்சு நீ இந்த ரெசல்யூஷன் சொல்லியிருக்கா.
5 lakhs 8 பிச்சை எடுக்காத.
நீ வந்து சீட்டிங்னா
இல்லை இல்லை, அதான் அழுகையும் இல்லை. அதாவது இன்னொன்று வந்து நான் ரொம்ப பொறுமையாக அமைதியாக இல்லை, அனிஷாட்ட வந்து நான் என்ன சொல்கிறது, அனிஷாட்ட நான் அந்த கோவப்பட்டோ அழுதோ அந்த மாதிரிலாம் இது பண்ணல. இல்லை பொதுவாகவே எனக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும் யாராக இருந்தாலுமே ஒரு சின்னதாக இருந்தாலுமே எனக்கு வந்து லைட்டாக அப்படி உடனே வந்து என்ன அறியாமல்
ஆனா கோவப்படுவான், ஆனா வெளில யார்ட்டையும் கோவப்பட மாட்டான், ஹர்ட் பண்ண மாட்டான் யாரையும்.
ஆமாம் நேரடியெல்லாம் ஹேட் பண்ணவே மாட்டேன். அதான் எனக்குள்ளேயே கோவப்பட்டுப்பேன், எனக்குள்ளேயே அழுது தீர்த்துருவேன். இதை வந்து நான் தீர்த்துக்கிட்டு அமைதியாக அந்த இடத்துல வந்து அப்படி கடந்து போயிட்டோன்னா அது ஒரு 2-3 நாளில்
அப்ப அதே கரெக்ட் தானே? அப்ப எதுக்கு நீ ரெசல்யூஷன் எடுக்கணும்?
இல்லை அதுதான் சொல்கிறேன், அமைதியாக இருந்து இல்லை அழாம
அமைதியா இப்போ உன்னோட கோபம் அடுத்தவங்கள காயப்படுத்தலல்ல,
காயப்படுத்தலை இருந்தாலுமே என்னையும் காயப்படுத்துது இல்லை, நானே உள்ளுக்குள்ள கிடந்து புழுங்கி புழுங்கி அலங்கி
அது யாராலையும் பண்ண முடியாதுல்ல. அது
இல்லை இது வந்து இருக்கலாம் நம்ம இல்லை அதாவது அமைதி இல்லை, நான் என்ன சொல்கிறேன், சாந்தமாக அமைதியாக அதை வந்து 2 நாள் கழிச்சு பார்த்தோன்னா அந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது.
மனுஷனுக்கு எல்லாம் இருந்தா
அதை வந்து நம்ம யோசிச்சா அதில் வந்து ஒரு சின்ன ஒரு மேட்டர் கூட இருக்காது. அதனால நம்ம வந்து அதை யோசிக்கவும் கூடாது. அப்புறம் நான் நேற்று ஒரு இது உன்ட்ட ஏதோ ஒரு டைலாக் சொன்னேனே, இல்லை தற்கொலை பண்ணி சாவறாங்கல்ல, உன்ட்ட சொல்லி யார்கிட்ட சொன்னு மறந்துட்டேன்.
எது?
தற்கொலை பண்ணி சாவறாங்கல்ல, அவங்களாம் வந்து அடுத்த ஒரு செகண்ட் யோசிச்சாங்கன்னா, ஏன்னா அவங்கள சுற்றி இருக்கவங்க எல்லாருமே ஒரு 4-5 நாள்ல வந்து மாறிட்டு போயிட்டே இருப்பாங்க.
ஆமா ஆமா ஆமா, பாதிக்கப்பட போறதா அவங்களுக்கு ரொம்ப க்ளோஸ் ஆனவங்க தான்.
இது வந்து இயற்கையான சாவு. க்ளோஸா ஆனவங்களுமே நான் என்ன சொல்ல, இல்லை தற்கொலை
க்ளோஸ் ஆனவங்க மீன்ஸ் அவங்கள நம்பி இருக்கிறவங்க.
இல்லை
இப்ப நீ உன்னை நம்பி நீ நான் இருக்கேன், அந்த மாதிரி பிள்ளைகளு.
இல்ல நான் தற்கொலை பண்றது தப்பு. செவிட்டு பார்த்து போடுவேன். இல்ல நான் அதை சொல்ல, இப்ப அதாவது பொண்டாட்டி பிள்ளைங்களுக்கு வந்து நம்பி இருக்காங்க கரெக்டு. இல்ல இருந்தாலுமே தற்கொலைங்கிற வார்த்தைக்கு வந்து அடுத்தால வந்து அவங்களோட ஸ்டெப் யாரா இருந்தாலுமே ஸ்டெப் மாதிரி போக தான் செய்யுன்றேன்.
ஆமா ஆமா ஆமா, யாரும் அதை நினைச்சு ஃபீல் பண்ண.
அது மாதிரி அதாவது இப்ப ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளா இருந்தா 4 நாள், அதே ஃபேமிலி சர்க்கிளா இருந்தா ஒரு மாசம், அதே பொண்டாட்டி பிள்ளைங்களா இருந்தா ஒரு 2 மாசம் 3 மாசம். இல்ல சொல்றேன் ஒரு எடுத்துக்காட்டுக்கு. அதுக்கப்புறம் வந்து கட்டாயம் உள்ளுக்குள்ள உணர்வு இருக்கும். இல்ல இந்த தற்கொலைன்ற எண்ணம் வந்து யாருக்கும் வரக்கூடாது. இந்த நியூ இயரோட அந்த ரிசொல்யூஷன் வந்து எல்லாரும் எடுக்கணுன்றதுக்காக நான் சொல்றேன். நிறைய பேர் வந்து உடனே அந்த தற்கொலைங்கிறது வந்து முயற்சி பண்றாங்க. என்னம்மா? ஏன்னா எனக்கே பாத்தீங்கன்னா கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் நான் என்ன நினைப்பேன்னா, இல்ல சின்னதா ஏதாவது ஒரு இது மன கஷ்டம் வந்தாலும் ஐயோ நம்ம இப்படி பண்ணிடலாமா அப்படி பண்ணிடலாம்ன்ற மைண்ட்லாம் வரும். அதுக்கப்புறம் அந்த கடமை, அது நிறைய கடமைகள் வந்து நம்ம கடமைகள்லாம் முடிச்சதுக்கப்புறம் தான் அந்த எண்ணமும் தோணும் எனக்கு. கடமைனா கடமை மீன்ஸ் தங்கச்சி கல்யாணம்,
எனக்கெல்லாம் வந்து அந்த தைரியம் கிடையாது தற்கொலை. ஆனா எப்படிதான் தற்கொலை பண்றவங்களுக்கு நிறைய மன தைரியம் இருக்கு தெரியுமா? நமக்குலாம் அப்படி கிடையாது. பயம்.
கிறுக்கு மனதைரியம் இல்லை, கிறுக்கு மெண்டலு. சரி ரைட். இல்லை அதான் சொல்றேன், அது நம்ம இந்த ஒரு செகண்ட் இதை மட்டும் யோசிச்சாங்கன்னா நம்மள வந்து அடுத்த செகண்ட் யாருமே யோசிக்க போறது இல்லைன்னு சொல்லி யோசிச்சாங்கன்னா அந்த தற்கொலைன்றது நம்ம பாட்டுக்குள்ள போயிடும், அவ்வளவுதான். அது இருக்க வரைக்கும் சந்தோஷமா வாழ்ந்துட்டு போயிட வேண்டியதுதானே ஆசைப்பட்ட வாழ்க்கையை. தற்கொலை பண்ணாம உங்களுக்கு வந்து அது கஷ்டமா இருக்கா, எல்லாத்தையும் வெறுத்துட்டு நீங்க பாட்டு ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க, லைஃப் என்ஜாய் பண்ணிட்டு போயிருங்க, அவ்வளவுதான் என்னோட என்ன சொல்றது கருத்து நியூ இயருக்கு. சரி okay done, bye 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 bye. அப்படி பாய் சொல்லு, உம்மா கொடுத்துரு.
வசுக்குட்டி இந்த வருஷம் நியூ இயர் ரெசல்யூஷனை வந்து ஃபாலோ பண்ணிட்டா 2 நாளைக்கு முன்னாடி.
எப்படி மோளாம இருக்காள் பெட்ல?
உச்சா வந்தா கீழே இறங்கி, அடுத்த வருஷம் உச்சா வந்தா பாத்ரூம்ல இருப்பா. அதுதான் வசுக்குட்டியோட நியூ இயர் ரெசல்யூஷன்.
சிரிச்சிட்டாள, சிரிக்காள. சரி
சிரிக்காத சிரிக்காத.
சரி okay, bye bye bye. Advance happy new year.
Happy new year.